கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாட்கள்ல கிறிஸ்தவ உலகத்துக்குள் இருக்கின்ற பலவிதமான குழப்பங்கள், நகை போடுவது பாவமா, போட்டால் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாரா, அதை குறித்து வேதம் சொல்லுகின்ற கருத்து தான் என்னவென்று பல நிலைகளிலே கேள்விகள், வாக்குவாதங்கள், பிரிவினைகள் உண்டு கிறிஸ்தவ ஜனங்களுக்குள்ளே. ஆனால் வேதம் அதை குறித்து சொல்வது என்ன? அன்பு ஜனமே, நான் முதலே சொல்லிக் கொள்கிறேன், நகைகள் போடாதவர்களுக்கு நான் எதிரானவளும் அல்ல, போட்டவர்களுக்கு நான் எதிரானவள் அல்ல. வேதம் அதை குறித்து சொல்லுகின்ற காரியம் என்ன? நம்ம எல்லாருமே கிறிஸ்துவுக்குள் சகோதர சகோதரிகள். ஆகையினால் இங்கே இந்த நகைகளை குறித்து தியானிக்கிற பொழுது, அலங்காரத்தை குறித்து சொல்லுகிற பொழுது, பொதுவாக எல்லாரும் சொல்லுகிற வசனம்தான் இப்ப நம்ம எடுத்து தியானிக்க போகின்றோம். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம் முதல் நம்ம வாசிக்கிற பொழுது, ஸ்திரீகளும் மயிரை பின்னதினாலாவது பொன்னினாலாவது முத்துக்களினாலாவது விலையேற பெற்ற வஸ்திரத்தினாலாவது தங்களை அலங்கரியாமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற, அதாவது ஸ்திரீகளும் ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். ஸ்திரீயானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுள்ளவளாய் இருந்து, இப்படியாக அந்த இடத்துல அலங்காரத்தை குறித்தும் நகைகளை குறித்தும் ஆடைகளை குறித்தும் பல காரியங்களை சொல்லுகின்றார் பவுல். நீங்க நல்லா கவனிக்கணும், பவுல் இந்த வார்த்தைகளை எந்த சூழ்நிலையில் யாரிடத்தில் யாருக்காக சொன்னார்? நல்லா கவனிங்க. மக்கெதோனியா நாட்டிற்கு அவர் ஊழியத்திற்கு போகும் முன்பதாக எபேசு சபையை யாருடைய கையில கொடுக்கிறாரு? தீமோத்தேயுனுடைய கையில கொடுக்கிறார். தீமோத்தேயுவே, நீ தான் இந்த எபேசு சபைக்கு பொறுப்பு, இதை நீ தான் கவனிக்கணும், நீ தான் இதை சரியா நடத்தணும். ஆனா அதை எப்படி நடத்தணும், அங்க வருகிற மக்களுடைய நடைகள் எப்படி இருக்கணும்னு பவுலே ரெஸ்ட்ரிக்ஷன், அதற்கான கட்டளைகளையும் விதிமுறைகளையும் அவர் தான் நியமனம் செய்து கொடுக்கிறார். இப்படிதான் நீ செய்யணும், இப்படிதான் இவங்களை நடத்தணும், சபைக்குள்ள வருகிறவங்க இப்படிதான் இருக்கணும்னு விதிமுறைகளையும் கட்டாயங்களையும் அவர் விதிக்கிற காரணம் என்ன? ஏன் இந்த இடத்துல பவுல் வந்து நகைகளை, அதாவது ஆடைகள், அலங்காரத்தை குறித்து அவர் இப்படி சொல்லுகிறதுக்கு காரணம் என்ன? நம்ம அதை யோசிக்கணும் இல்லையா? நம்ம யோசிக்க மறக்கிறோம். எபேசு பட்டணம் அந்த காலத்துல இருந்த ஒரு பெரிய ஒரு சிட்டின்னே சொல்லலாம். அதாவது ஒரு துறைமுகம், ஒரு போர்ட். ஆஹ் அங்க வந்து பல இன மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பல கலாச்சாரத்தை சார்ந்த மக்கள் அங்க இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பட்டணத்துல வந்து பாவம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. பாவம்னு சொன்னா விபச்சார பாவம். அது அவங்க ஒரு தொழிலாகவே செஞ்சிட்டு இருந்தாங்க. குறிப்பாக அங்கே தியானாள், அதை டயானான்னு சொல்லுவாங்க, அப்பேற்பட்ட ஒரு பெண் தெய்வத்தை ஒரு கோவில் கட்டி அந்த இடத்துல வணங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு அந்த அங்கே இருக்கிற பூஜாரிகளா இருக்கலாம், எல்லாருமே வந்து பெண்களா தான் இருந்தாங்க. அங்க பாவத்துக்கு அது ஒரு சின்னமாகவே அவங்க பயன்படுத்தினாங்க அந்த கோவிலை. அங்க பெண்கள் தான் போவாங்க, பாவமான அந்த தொழில் செய்கிறதுக்கு, அந்த விபச்சாரத்துக்கு அதன் ஒரு மையமாகவே பயன்படுத்தினாங்கன்னு சொல்லலாம் வரலாறை படிக்கும்போது. அன்புக்குரியவர்களே, அந்த காலத்துல பெண்கள் தங்களுடைய சரீரத்தை பாவத்துக்கு விற்று போட்டு தங்களுடைய அலங்காரத்தை பார்த்தாலும் சரி, அந்த விபச்சார பெண்ணானவள் அவள் தன்னுடைய கவர்ச்சியான உடைகளினாலும் தன்னுடைய முடியை மிகவும் அதற்கேற்ற மாதிரி ரொம்ப நீளமாக வளர்த்தி அதை அலங்காரம் செய்து அதற்கேற்ற ஆடம்பரமான நகைகளை அணிந்து மற்றவர்களுடைய கவர்ச்சியின் தோற்றம் இழுக்கத்தக்கதான ஒரு அலங்காரத்தோடு கூட செயல்பட்டு கொண்டிருந்தாங்க. ஆகையினால பவுல் இதற்கு ரொம்ப எதிராக நின்று இப்பேற்பட்ட ஒரு சூழலோடு யாருமே எங்க வரக்கூடாது, சபைக்குள்ள வரக்கூடாது. சபைக்குள்ள வருகிறவங்க அதற்கேற்ற வஸ்திரம் அவங்க கிட்ட இருக்கணும். மற்றவர்கள் பார்த்து இடரல் அடையத்தக்க அளவிற்கு ஒரு அலங்காரம் அவங்க கிட்ட இராதபடிக்கு தேவனுடைய நாம மகிமைக்கு ஏற்ற விதமாய் அவங்க உள்ளான அலங்காரத்துக்கு முதன்மையான இடம் கொடுக்கணும். பரிசுத்தம், கீழ்ப்படுதல், தாழ்மை, அன்பு, தயவு, கர்த்தர் விரும்புகின்ற ஒரு செயல்பாடுகள், ஆவியின் கனிகளினால் நிறைக்கப்பட்டவங்களாக இருந்து அவங்களுடைய அலங்காரம் இருக்க வேண்டும். இப்பேற்பட்ட ஒரு பாவம் அங்க மிகுதியாக இருந்ததுனால பவுல் வந்து அந்நாட்கள்ல அந்த சூழ்நிலையில அந்த தேசத்துல அந்த சபையில இப்பேற்பட்ட காரியங்களை அவர் முற்றிலுமாக தகர்த்து எறிந்தார். அன்பு ஜனமே, அது அந்நாட்கள்ல நடந்த பாவத்தின் நிமித்தம் அந்த சபைக்கு அங்க வருகின்ற மக்களுக்கு அவர் போட்ட கட்டளை. ஆனால் இன்றைக்கு அதை பொதுவாக எடுத்து நம்ம என்ன பண்ணுகின்றோம், யாருமே அது போட்டா கர்த்தர் வெறுக்கிறாரு, அப்படி இருக்கக்கூடாது, எல்லாருமே இதை பண்ணணும்னு சொல்லிட்டு கட்டளை விதிக்கிறாங்க. மறுபடியும் சொல்லுகின்றேன், நகை போடாதவர்களுக்கு நான் எதிரானவள் அல்ல, நான் எல்லாருமே நம்ம கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள். ஆனால் இன்றைக்கு நகை போடுகின்றவர்களை வெறுக்கின்றவர்களாக பல ஜனங்கள் இருக்கிறாங்க. அவங்கள விரோதிகளா பார்க்கிறவங்களா இருக்காங்க, அவங்களை பாவி என்று விமர்சிக்கிறவர்கள் அநேகம் இருக்கிறாங்க. அதை தேவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்புக்குரியவர்களே, வேதத்துல பல இடங்களிலே பல கோணத்திலே இதனை குறித்த வசனங்கள் இருக்கிறது. நிதானமாக உட்கார்ந்து நீங்க பொறுமையாக வாசித்து பார்த்தால் அதனுடைய ஆழங்களை நீங்க உணர்ந்து கொள்ளலாம். அதனால கேட்கிறேன் அன்பு ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒன்று மட்டும் நீங்க உணர்ந்து கொள்ளணும். நம்ம மிக எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் நல்லதாக இராது. அது அலங்காரமா இருந்தாலும் சரிதான், என்ன காரியமா இருந்தாலும் சரிதான், தேனாக இருந்தாலும் அவர் அளவா தான் பயன்படுத்த சொன்னாரு. அது மிதமிஞ்சி சாப்பிட்டால் வாந்தி பண்ணுவாய். அதே போன்றுதான் இன்றைக்கு நம்ம உடுத்துகின்ற உடைகளுடைய அலங்காரமா இருக்கலாம், போடுகின்ற ஆபரணங்களுடைய காரியமா இருக்கலாம், நம்ம செயல்படுத்துகின்ற விஷயங்களா இருக்கலாம். நீங்க அதுல வெளி தோற்றமான ஆடம்பரத்துக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது. கர்த்தர் அதை விரும்பல. எல்லாவற்றிலும் ஒரு அமைதல் இருக்கணும் இல்லையா? எனக்கு இவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பெருமைக்காக அதை காமிச்சீங்கன்னா கர்த்தர் அதனை எதிர்த்து நிற்கிறவரா இருக்கிறாரு. உங்களுக்கு கொடுத்தவைகள்ல திருப்தி இருக்கணும். அதே நேரத்துல அதை பெருமைக்காக பயன்படுத்தாம இருக்கிறது போதும்னு சொல்லிட்டு மற்றவங்க மத்தியில அமைதல் உள்ள நடக்க இருக்கணும். ஒரு சிம்பிளா ஏதாவது போட்டா பிரச்சனை இல்லை. ஆனா இன்னைக்கு அதை கூட பெருமைக்காக போட்டு எனக்கு இருக்கிறது மற்றவர்களுக்கு இல்லை என்று காண்பிக்கிறவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. தங்களுக்கு இருந்தும் ஏழைகளுக்கு கொடாதவர்கள் அநேகர் இருக்கிறாங்க. ஐஸ்வர்யம் மிகுதியா இருக்கிற பொழுது ஏழைகளுக்கு இறங்கினால் அது ஆசீர்வாதம். ஆனால் அதையும் இன்றைக்கு ஆணவத்தோடு காண்பிக்கின்றவர்கள் அநேகம் உண்டு. கேட்கிறேன் அன்பு ஜனமே, இன்றைக்கு இந்த வார்த்தைகள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். எனவே நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்றதுனால யாருக்கு குறைவு? ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், பரலோகம் போகிறதுக்கு வழி என்ன ஆராய்ந்து பாருங்க. நம்ம கிட்ட என்ன குறை இருக்கு? நம்ம பேச்சு, நம்ம நடக்கை, எண்ண எண்ணங்கள், சிந்தனைகள், நம்ம போடுகின்ற காரியங்கள் எல்லாமே தேவனுடைய நாம மகிமைக்கு ஏற்றவாறு இருக்கிறத ஆலோசனை செய்து பாருங்க. அதை விட்டுட்டு நம்ம குறைகள் குற்றங்கள் கண்டு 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 இன்றைக்கு நம்ம அநேக நேரங்கள்ல நமக்குள்ள இருக்கிற பரிசுத்தத்தை, நமக்குள்ள இருக்கிற உண்மைத்துவத்தை இழந்து கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதுமே தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒன்று, நம்முடைய கண்களுக்குள்ள இருக்கின்ற உத்திரத்தை நம்ம என்ன பண்ணணும்? நம்ம துரும்ப எடுத்து போடணும். அப்பதான் நம்ம பிறருடைய வாழ்க்கையில இருக்கின்ற காரியங்களை நம்ம என்ன பண்ண முடியும்? நிவர்த்தி செய்ய முடியும். ஆகையினால் எப்பொழுதுமே நம்ம வாக்குவாதங்கள் செய்து தேவனுடைய வசனத்தை அவ்வாறாக பயன்படுத்தாமல் நம்முடைய வழிகளை நேர் வழியாக்கி, ஏன் அந்த சூழல்ல பவுல் இப்படி சொன்னார் என்றும் நம்ம ஆராய்ந்து பார்த்து நம்முடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்வோம். தேவன் எல்லாரையும் நேசிக்கின்றார். அவர் எல்லோருக்கும் தகப்பன், எல்லோரையும் அவர் ஆதரிக்கிற தெய்வம். பிறருக்காக ஜெபிப்போம், தேசத்தின் ஜெ-, ரட்சிப்புக்காக ஜெபிப்போம், ஆத்துமாக்களை அறுவடை செய்வோம், சுவிசேஷத்தை வெளிப்படுத்துவோம். ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை அறிந்து கொண்ட மக்களுக்கிடையே அநேக விதமான வேற்றுமைகள், பாகுபாடுகள், பிரிவினைகள் அப்பா, பிறருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு கு-, குற்றங்களை கண்டுபிடித்து இன்னைக்கு ஒரு ஒற்றுமை இல்லாத சூழல்கள் அப்பா, இப்பேற்பட்ட நிலைமைகள் எல்லா திருச்சபைகளில் நின்றும் எல்லா மக்களில் நின்றும் எல்லா கிறிஸ்தவர்களில் நின்றும் மாற்றப்பட்டு ஒவ்வொருக்குள்ளும் ஒரு அன்பு, ஒரு ஒற்றுமை, ஒரு சமாதானம், ஒரு சாந்தம், ஒரு இச்சையடக்கம், ஒரு தயவு, ஒரு நீடிய பொறுமை, தேவன் விரும்புகின்ற ஆவின் கனிகளினால் நிறைக்கப்பட்டு என் தேவனே ஒருவருக்கு ஒருவர் தங்களை தாங்கி ஒப்பு கொடுத்து தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பங்கடைவதற்கும் ஜனங்களை ஆதாயப்படுத்துவதற்கும் ஏற்ற விதமாய் செயல்படும்படிக்கு ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபையை கர்த்தர் கொடுங்க. நீங்களே கூட இருங்க, ஒவ்வொருவரையும் வழி நடத்தும். இப்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.